எண்களை முழுமை செய்வது என்றால் என்ன? அதை எவ்வாறு முழுமை செய்வது என்பதை பார்க்கலாம். இங்கே 4 எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இவற்றை அருகில் உள்ள 10க்கு முழுமையாக்குவோம் அல்லது 100க்கு முழுமையாக்குவோம். இந்த எளிமையான பயிற்சியை காணொளி உதவி இல்லாமலே செய்து பார்க்கலாம். இந்த எண்களை 2 பகுதிகளாக பிரித்துக் கொள்வோம். இந்த முதல் எண்ணை அருகில் உள்ள 10ற்கு முழுமை செய்வோம். அதன் பிறகு அருகே உள்ள 100க்கு முழுமையாக்கலாம். 154இல் தொடங்கலாம். 154க்கு மேலே உள்ள 10இன் மடங்கு என்ன? 160 இல்லையா? 154க்கு கீழே உள்ள 10இன் மடங்கு 150. மேலே போவதென்றால் 160க்கு செல்லலாம். கீழே செல்வதென்றால் 150ற்கு போகலாம். இதில் அருகில் உள்ள 10இன் மடங்கை காண அதன் ஒன்றின் இடத்தை பார்க்க வேண்டும். அதாவது முழுமை செய்யும் இடத்திற்கு வலப்பக்கம் ஒரு இடம் தள்ளி. இங்கே ஒன்றின் இடத்தில் இருப்பது 4. 4 என்பது 5ஐ விட குறைவு. எனவே 150ஆக முழுமைப்படுத்துவோம். சரி, இப்பொழுது அதே எண்ணை எடுத்துக்கொள்வோம். 154க்கு அருகே உள்ள 100இன் மடங்கு எது? அதை முதலில் பார்ப்போம். 154க்கு மேலே உள்ள 100இன் மடங்கு என்ன? 154க்கு மேலே உள்ள 100இன் மடங்கு 200. 154க்கு கீழே உள்ள 100இன் மடங்கு என்ன? 154க்கு கீழே உள்ள 100இன் மடங்கு 100 தான். அருகில் உள்ள 100இன் மடங்கில் முழுமை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு 100இன் இடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே 100இன் இடத்திற்கு வலப்பக்கமாக 10இன் இடத்தை பார்ப்போம். அங்கே 5ஓ அல்லது அதற்கு மேலோ இருந்தால் மேலே உள்ள 100இன் மடங்கைத்தான் எடுக்க வேண்டும். 5ற்கு குறைவாக இருந்தால் நாம் எடுக்க வேண்டியது கீழே உள்ள 100இன் மடங்கு. இது 5 அல்லது அதற்கு மேல் உள்ளது.
ஆகவே மேலே உள்ள 100இன் மடங்குதான் விடை. சுவாரஸ்யமாக இருக்கிறது இல்லையா? அருகே உள்ள 10ஐ நாம் பார்த்தபோது ஒன்றின் இடத்தில் 4 இருந்ததால் கீழே உள்ள 10இன் மடங்குடன் முழுமை செய்கிறோம். ஆனால் அருகே இருக்கிற 100இன் மடங்கை பார்க்கிறபோது 10இன் இடத்தில் 5 இருப்பதால் மேலே உள்ள 100இன் மடங்கான 200உடன் முழுமை செய்கிறோம். இதே போன்ற கணக்குகள் மேலும் சிலவற்றை பார்க்கலாம். விளையாட்டாக செய்யக்கூடிய கணக்குதான். அடுத்து நாம் எடுப்பது 4674. இதற்கு மேலுள்ள 10இன் மடங்கு 4680. கீழுள்ள 10இன் மடங்கு 4670. நாம் 10இன் மடங்குகளை மட்டுமே கவனிக்க வேண்டும். நாம் எந்த 10இன் மடங்கை தேர்ந்தெடுப்பது? சரி, நாம் 10இன் இடத்தை முழுமையாக்குவோம். ஆகவே இது 8 ஆகும் அல்லது 7ஆக இருக்கும். அதை முழுமை செய்ய நாம் ஒன்றின் இடத்தை பார்க்க வேண்டும். அங்கே 5 அல்லது அதற்கு மேலோ இருந்தால் மேலே உள்ளதுடன் முழுமை செய்ய வேண்டும். கீழே இருந்தால் கீழே உள்ளதுடன் முழுமை செய்ய வேண்டும். இங்கே 5ஐ விட குறைவாக இருப்பதால் நாம் 4670 என்று முழுமை செய்யலாம். இப்பொழுது அதே எண்ணை அருகே உள்ள 100க்கு முழுமையாக்குவோம். இதற்கு கீழே உள்ள 100இன் மடங்கு என்ன? இதற்கு கீழே உள்ள 100இன் மடங்கு 4600. இதற்கு மேலே உள்ள 100இன் மடங்கு 4700. 100இன் இடத்தை முழுமையாக்க நாம் 10இன் இடத்தை பார்க்கிறோம். அங்கே 5 அல்லது அதற்கு மேல் உள்ளது. ஆகவே விடை 4700. அடுத்து 9995. இந்த காணொளியை நிறுத்தம் செய்து மனக்கணக்காகவே போட்டுவிடலாம். முன்னர் பார்த்த அதே முறையில்தான் செய்ய வேண்டும். இப்பொழுது 9995 எடுத்துக்கொள்வோம். 9995ற்கு கீழே உள்ள 10இன் மடங்கு என்ன? அது 9990. 9995ற்கு மேலே உள்ள 10இன் மடங்கு என்ன?
அது 10,000. ஆனால் இது 100இன் மடங்கு ஆயிற்றே. இது 1000தின் மடங்காகவும் இருக்கிறது. மேலும் இது 10,000தின் மடங்கும் கூட. பலவற்றின் மடங்காக உள்ள இதை நாம் இங்கே 10இன் மடங்காக பயன்படுத்துகிறோம். நமது எண்ணுடன் சிறிதளவு எண்ணை சேர்த்ததும் அது 10,000 ஆகி விடுகிறது. அதற்கு கீழே உள்ள 10இன் மடங்கை எடுத்தால் 9,990. அதோடு 10 சேர்ந்தால் 10,000. இதில் எது சரியானது? 10இன் மடங்கை முழுமையாக்க நாம் ஒன்றின் இடத்தை பார்க்க வேண்டும். ஒன்றின் இடத்தில் 5ற்கு மேல் இருப்பதால் நமது எண்ணை முழுமை செய்கிற போது கிடைக்கும் எண் 10,000. இப்பொழுது இதை அருகே உள்ள 100க்கு முழுமையாக்குவோம். நமக்கு பழக்கமானதுதான். இதற்கு கீழுள்ள 100 எது? 9,900. மேலே உள்ள 100 9,900துடன் 100 சேர்த்தால் 10,000. இவற்றில் எது சரி? இப்பொழுது ஒன்றின் இடத்தை பார்க்க தேவையில்லை. இப்பொழுது நாம் அருகில் உள்ள 100க்கு முழுமையாக்குகிறோம். அதாவது 10இன் இடத்தை பார்க்க வேண்டும். அங்கே 5 அல்லது அதற்கு மேல் இருந்தால் முழு எண் 10,000 ஆகும். 5ஐ விட குறைவாக இருந்தால் 9,900 ஆகும். இங்கே 5 அல்லது அதற்கு மேல் உள்ளது. ஆகவே மீண்டும் முழுமையாக்கப்பட்ட எண் 10,000. அடுத்து நாம் பார்க்க போகும் எண் 8,346. இதற்கு கீழுள்ள 10இன் மடங்கு 8,340. இதற்கு மேலே உள்ள 10இன் மடங்கு 8,350. அருகே உள்ள 10ஐ கண்டறிய நாம் ஒன்றின் இடத்தை பார்ப்போம். ஒன்றின் இடத்தில் 5 அல்லது அதற்கு மேல் உள்ளது. ஆகவே மேலே உள்ள எண்ணை எடுத்துக்கொள்வோம். இதற்கு அருகே உள்ள 100இன் மடங்கு என்ன? 8,346க்கு மேலே உள்ள 100இன் மடங்கு 8,400. கீழே உள்ள 100இன் மடங்கு 8,300. அருகே உள்ள 100இன் மடங்கை கொண்டுதான் முழுமை செய்கிறோம். அவ்வாறு முழுமை செய்கிற போது 100இன் இடம் 4ஆக இருக்கும், அல்லது 3 இடத்திலேயே முடிந்துவிடலாம். ஆனால் அது சுழியன்களை தொடர்ந்து வரும். அருகே உள்ள 100இன் மடங்கை கண்டறிய 10இன் இடத்தை பார்க்க வேண்டும்.
அங்கே இருப்பது 5ஐ விட சிறிய எண். ஆகவே முழுமை எண் 8300. கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம், அருகே உள்ள பத்தின் மடங்கு 8350, இதைவிட அதிகம். அருகே உள்ள 100இன் மடங்கு 8300, இதைவிட குறைவு. இதுதான் எண்களை முழுமை செய்யும் முறை.